பாகிஸ்தானுக்கான Cricket சுற்றுலாவை மேற்கொண்டிருக்கும் இலங்கை அணிக்கும் பாகிஸ்தான் அணிக்கும் இடையிலான T20 தொடரினுடைய மற்றொரு போட்டி நிறைவுக்கு வந்திருக்கிறது. இந்த போட்டியிலும் இலங்கை அணி தோல்வியை தழுவியிருக்கிறது. ஆக மொத்தத்தில் பாகிஸ்தானுக்கான Cricket சுற்றுலாவை மேற்கொண்டிருக்கும் இலங்கை அணி எதுவிதமான வெற்றிகளையும் இங்கே பதிவு செய்யவில்லை என்பதுதான் கவலைக்குரிய ஒரு விஷயம். 3 ஒருநாள் போட்டிகள், மூன்றிலும் தோல்வி. இப்போது 2 T20 போட்டிகள் நிறைவுக்கு வந்திருக்கின்றன. இந்த 2 T20 போட்டிகளிலும் இலங்கை தோற்றிருக்கிறது. அதுவும் ஜிம்பாப்வேயிடமும் இலங்கை தோற்றது, இப்போது பாகிஸ்தானிடமும் இலங்கை தோற்றிருக்கிறது என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. புள்ளிப்பட்டியலிலே முதலிடத்தில் பாகிஸ்தான், இரண்டாவது இடத்தில் ஜிம்பாப்வே, மூன்றாவது இடத்தில் இலங்கை இருக்கிறது என்பது கவனிக்கப்படக்கூடிய ஒரு விஷயம். இலங்கைக்கு என்ன நடந்திருக்கிறது என்பதுதான் ரசிகர்களுக்கு புரியாத ஒரு புதிர். 7 விக்கெட்டுகளை இழந்து 128 ஓட்டங்களை இலங்கை பெற்றிருந்தது. இலங்கை தோற்றாலும் கூட இன்று விஜயகாந்த் Viyaskanth இலங்கையின் தேசிய குழாத்தை பிரதித்துவம் செய்திருந்தார் என்பது ரசிகர்களுக்கு சந்தோஷம். அது தொடர்பாக நாங்கள் பேசலாம். இதற்கு பின்னர் ஸ்கோர் விவரங்களை பார்த்துவிட்டு மீதமான விவரங்களுக்கு வரலாம். 128 ஓட்டங்கள் 7 விக்கெட்டுகளை இழந்தது. பத்தும் நிசங்க 17, கமில் மிஷார 12 பந்துகளில் 2 சிக்ஸர் 2 பவுண்டரிகளோடு 22, குசல் மெண்டிஸ் 3, குசல் ஜனித் பெரேரா 25, ஜனித் லியனகே 38 பந்துகளில் ஆட்டமிழக்காது 41, தசுன் சானக கோல்டன் டக் ஆகியிருந்தார். ஓட்டம் எதுவும் பெறவில்லை. கமிந்து மெண்டிஸ் 3, வனிந்து ஹசரங்க 11, உதிரிகள் 6, 128 ஓட்டங்கள் பெறப்பட்டது 7 விக்கெட்டுகளை இழந்து. சல்மான் மிர்சா ஒரு விக்கெட்டை கைப்பற்றியிருந்தார். முகமது வசீமுக்கு விக்கெட்டுகள் இல்லை. முகமது நவாஸ் அண்மை காலமாக பாகிஸ்தான் Cricket இலே நல்ல வளர்ச்சியை கண்டிருக்கின்ற ஒரு ஆட்டக்காரராக இந்த முகமது நவாஸை குறிப்பிடலாம். ஒரு நல்ல ஒரு ஆல்ரவுண்டராக பாகிஸ்தானுக்கு பல வெற்றிகளை பெற்றுக் கொடுத்துக் கொண்டிருக்கிறார். 4 ஓவர்கள் 16 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகள். ஃபாஹிம் அஷ்ரஃபுக்கு 1, அப்ரார் அகமதுக்கு 1 என்று சொல்லி விக்கெட்டுகள் கிடைத்தன. பதிலளித்த பாகிஸ்தானுக்கு சஹிப்சடான் ஃபர்ஹான் 45 பந்துகளில் 5 சிக்சர்கள் 6 பவுண்டரிகளோடு 80 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார். இவரை T20 போட்டிகளோடு மட்டும் லிமிட் பண்ணி விடாதீர்கள், இவர் ஒரு ஆல் ஃபார்மட் ஸ்டார் என்று சொல்லிய கதைகள் இப்போது எழ ஆரம்பித்திருக்கின்றன. சாயும் ஆயூப் 20 ஓட்டங்கள். பாபர் அசாம் T20 போட்டிகளிலே தொடர்ந்தும் அவுட் ஆஃப் ஃபார்மிலே இருக்கிறார், 16 ஓட்டங்கள். சல்மான் அலி அகா என்று கேப்டன், அவர் கோல்டன் டக். 2 கேப்டன்களுமே கோல்டன் டக் முறை மூலமாக ஆட்டமிழந்திருந்தார்கள். உஸ்மான் கான் முகமது ரிஸ்வானுக்கு பதிலாக விக்கெட் காப்பாளராக அணியிலே இடம் பிடித்திருப்பவர் 5. வெறுமனே 15.3 ஓவர்கள் நிறைவில் 3 விக்கெட்டுகளை மட்டும் இழந்து 131 ஓட்டங்களை பெற்று வெற்றி பெற்றிருந்தது பாகிஸ்தான் அணி. துஷ்மந்த சமீர 2 விக்கெட்டுகள், ஈஷான் மலிங்க 28 ஓட்டங்கள் விக்கெட்டிலே, வனிந்து ஹசரங்கவும் 28 ஓட்டங்கள் விக்கெட்டிலே, விஜயகாந்த் Viyaskanth உம் 28 ஓட்டங்கள் விக்கெட்டிலே, தசுன் சானக 14 ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட். இலங்கை அணி தோல்வியை தழுவியிருந்தாலும் கூட இன்று விஜயகாந்த் Viyaskanth உக்கு வாய்ப்பு கிடைத்திருந்தது.
கட்டாரில் இடம்பெற்று வருகின்ற வளர்ந்து வருகின்ற வீரர்களுக்கு இடையிலான எமர்ஜிங் ஏசியா கப் போட்டிகளிலே முதல் போட்டியிலே 3, இரண்டாவது போட்டியிலே 2 என்று 2 ஆட்டங்களில் 5 விக்கெட்டுகளை கைப்பற்றியதன் மூலமாக இலங்கை தேசிய குழாத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தவர் கட்டாரில் இருந்து நேரடியாக பாகிஸ்தான் பயணப்பட்டிருந்தார். முதல் போட்டியிலே வாய்ப்பு கிடைக்கவில்லை. இந்த போட்டியிலே வாய்ப்பு கிடைத்திருந்தது. தீக்ஷணவிற்கு பதிலாக விளையாடியிருந்தார். அணியினுடைய பிரதான சுழற்பந்து வீச்சாளர் வனிந்து ஹசரங்க இவர் இதற்கான தொப்பியை அணிவித்திருந்தார் என்பதும் சிறப்பம்சம். ஏற்கனவே இவர் லங்கா பிரீமியர் லீக் போட்டிகளிலே ஜஃப்னா கிங்ஸ் அணிக்காக விளையாடி இருந்தவர். ஜஃப்னா கிங்ஸ் அணிக்காக விளையாடியதன் மூலமாக அதிகமானவர்களுடைய பார்வைக்கு வந்தவர் விஜயகாந்த் Viyaskanth. அதன் பின்னர் தொடர்ச்சியான பிரதிகளை காண்பித்து இப்போது இலங்கையின் தேசிய குழாமிலும் ஒரு வடக்கிலிருந்து யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியினுடைய ஒரு வீரராக இருந்து உள்ளூர் கிரிக்கெட்டை ஆடி இப்போது உலகத்தரம் வாய்ந்த ஒரு கிரிக்கெட்டை ஆடுவதற்காக சர்வதேசத்தின் பார்வைக்கு வந்திருக்கின்ற விஜயகாந்த் வியாஸ்காந்தை நாங்கள் உண்மையிலேயே வாழ்த்தலாம். ஒரு நீண்ட நெடிய போராட்டத்தின் பின்னர் தேசிய குழாத்திலே இன்று இணைக்கப்பட்டிருக்கிறார். ஏற்கனவே 2023 அக்டோபர் மாதத்திலே ஏசியன் கேம்ஸ் போட்டிகளிலே அது ஒரு இன்டர்நேஷனல் அந்தஸ்து, சர்வதேச அங்கீகாரம் பெற்ற ஒரு போட்டி. ஆனால் அதிலே இலங்கையின் தேசிய குழாம் பங்கெடுக்கவில்லை. குரூஸ் புள்ளே தலைமையிலான அணி விளையாடி இருந்தது. நுவானிடு பெர்னாண்டோ இவ்வாறான வீரர்கள் பலர், இளம் வீரர்கள் பலர் விளையாடி இருந்தார்கள். அந்த அணிக்கு விஜயகாந்த் Viyaskanth இணைக்கப்பட்டிருந்தார். அது ஒரு சர்வதேச ஆட்டம். ஆகவே அவர் அப்போதே சர்வதேச அறிமுகத்தை பெற்றுவிட்டார். ஆனால் இலங்கையினுடைய பிரதானமான தேசிய குழாத்துக்கு விஜயகாந்த் Viyaskanth இணைக்கப்பட்டது இதுதான் முதன் முறை என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. அந்த அணி கிட்டத்தட்ட ஒரு ஏ அணி அல்லது ஒரு எமர்ஜிங் அணி, அந்த மாதிரியான ஒரு அணியாகத்தான் ஏசியன் கேம்ஸ்லேயே அந்த அணி விளையாடி இருந்தது. ஆனால் இலங்கையின் பிரதான குழாத்துக்கு இந்த விஜயகாந்த் Viyaskanth இணைக்கப்பட்டிருந்தார். பிரதான பந்து வீச்சாளர் வனிந்து ஹசரங்கவிற்கும் விக்கெட்டுகள் இல்லை. 4 ஓவர்கள் 28 ஓட்டங்கள். விஜயகாந்த் வியாஸ்காந்துக்கும் அறிமுக வீரர் விக்கெட்டுகள் இல்லை. 4 ஓவர்கள் 28 ஓட்டங்கள். ஆகவே ஓவருக்கு 7 என்கிற அடிப்படையில் விட்டுக் கொடுத்திருந்தார். அவ்வளவு மோசமான அறிமுகம் என்று சொல்ல முடியாது. ஆனால் இவ்வாறான தமிழ் பேசுகின்ற வீரர்கள் கிடைக்கின்ற ஒவ்வொரு வாய்ப்பையும் மிக அருமையாக பயன்படுத்த வேண்டும். இல்லாவிட்டால் இவர்களை அடுத்தடுத்த போட்டிகளில் காண்பது சந்தேகத்துக்குரியதாக மாறிவிடும். இப்போதைய நிலையில் வனிந்து ஹசரங்க, மகேஷ் தீக்ஷண இவர்கள் வரிசையில் இலங்கையினுடைய T20 போட்டிகளுக்கான மூன்றாவது சுழற்பந்து வீச்சாளர் விஜயகாந்த் Viyaskanth தான் என்பது ஊர்ஜிதமாகி இருக்கிறது. வாழ்த்துக்கள். இலங்கை ரசிகர்கள் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியிலே இருக்கிறார்கள். இது வெற்றியும் கிட்டியிருக்குமாக இருந்தால் இன்னும் பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்கும். விஜயகாந்த் வியாஸ்காந்தினுடைய எதிர்காலம் சிறக்க நாங்கள் வாழ்த்துகிறோம், பிரார்த்திக்கிறோம். இது போன்ற தமிழ் பேசுகின்ற பல வீரர்கள் எழுந்து வர வேண்டும். இது ஒரு விஜயகாந்த் Viyaskanth ஒரு ரோல் மாடல் என்று சொல்லலாம். யாழ் மத்திய கல்லூரியிலே பிக் மேட்ச் ஆடியவர், யாழ்ப்பாணம் மண்ணிலே Cricket ஆடியவர், பின்னர் லங்கா பிரீமியர் லீக் போட்டிகளுக்கு தேர்வு செய்யப்பட்டவர், லங்கா பிரீமியர் லீக் மூலமாக அடையாளப்படுத்தப்பட்டு ஏ அணி கழகமட்ட போட்டிகள் என்று படிப்படியாக பிரகாசித்து தேசிய அணியில் தசுன் சாணக்க தலைமையிலே விளையாடி இருக்கின்றமை சிறப்பம்சம்.
காத்திருப்போம் என்ன நடக்கும் என்று சொல்லி. அடுத்த போட்டியில் ஜிம்பாப்வேயை சந்திக்கின்ற போது இலங்கை அணிக்கு சார்பிலே விஜயகாந்த் Viyaskanth உக்கு வாய்ப்பு கொடுத்தால் அது இன்னும் சிறப்பானதாக இருக்கும் என்று சொல்லி நம்பலாம். என்ன நடக்கும் என்பதை அறிந்து உங்களுக்கு தெரிந்து சொல்வதற்காக நான் காத்திருக்கிறேன். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை அன்பு வணக்கங்களோடு விடைபெறுவது தில்லையம்பலம் தரணிதரன். மறக்காமல் எங்களுடைய ஃபேஸ்புக் தளத்தை பின்தொடருங்கள், நண்பர்களோடும் பகிருங்கள், யூடியூப் தளத்திலே வந்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன்.